இன்னைக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தானே நமக்கு இந்த இஸ்லாத்தை எடுத்து சொன்னாங்க. இன்னைக்கு நம்ம இந்த இஸ்லாத்தை கடைபிடிக்கிறோம், எப்படி கடைபிடிக்கிறோம்? குர்ஆன் இன்னைக்கு நாம வச்சிருக்கிறோம். அந்த குர்ஆன்ங்கிறது யார் சொன்னது? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னது. அவங்க தான் அல்லாஹ்ட்ட இருந்து நமக்கு செய்தியை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய அந்த ஒரு பணியை செய்யறாங்க. அந்த நபியை பார்த்து அல்லாஹ் பேசுறான். நபியை தான் நாம அவங்க சொல்றதான் கேட்கிறோம், கட்டுப்படுறோம். நாம யாருக்கு கட்டுப்பட்டு நடக்கிறோமோ அந்த நபிக்கு அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லக்கூடிய ஒரு தகவலை பாருங்க. இதா துத்லா அலைஹிம் ஆயாத்துனா பையினாத்தின், தெளிவான வசனங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இறக்கும் பொழுது அதை அல்லாஹ்வுடைய தூதர் மற்ற சமுதாயத்துக்கு சொல்லுவாங்க, மற்ற மக்களுக்கு சொல்லுவாங்க. அப்படி சொல்லும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதையும் ஏற்றுக்கொள்வார்கள். ஆமா, உண்மையில அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னது சரிதான் என்று ஏற்றுக்கொள்வார்கள். வகால அல்லதீன லா யர்ஜூன லிகாஅனா, யார் அல்லாஹ்வினுடைய அந்த சந்திப்பை மறுமையை நம்ப மறுக்கிறாங்களோ அந்த மக்கள் இறைவனிடமிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு தகவல் சொல்லப்பட்டு அதை அல்லாஹ்வுடைய தூதர் எடுத்து சொல்லும் பொழுது அப்ப அந்த காஃபிர்கள் சொல்லுவார்களாம், மறுமையை நம்பாத மக்கள் சொல்லுவார்களாம், இஅதி பி குர்ஆனின் கைரி ஹாதா. நபிட்ட சொல்லுவாங்களா, நபியே எங்களுக்கு இப்ப நீங்க சில வசனங்கள் சொல்றீங்கல்ல, எங்களுக்கு இந்த குர்ஆன் வேண்டாம், இஅதி பி குர்ஆனின் கைரி ஹாதா, எங்களுக்கு இது இல்லாம வேற ஒரு குர்ஆனை கொண்டு வாங்களேன் என்று அந்த மக்கள் உங்கள்கிட்ட சொல்றாங்க. அவ் பத்தில்ஹு, நீங்க முழு குர்ஆனை மாத்தி கொண்டு வராட்டலும் எங்களுக்கு சில சட்டங்கள் எல்லாம் பிடிக்கல. இன்னைக்கு நம்மள சில ஆட்கள் சொல்றாங்கல்ல, வரதட்சணை வாங்கக்கூடாதுன்னு எதுக்கு அல்லாஹ் சொல்லணும், அந்த சட்டம் இல்லாம இருந்தா நல்லா இருக்குமே, வட்டி வாங்கக்கூடாதுன்னு அந்த சட்டம் இல்லாம இருந்தா நல்லா இருக்குமே, எதெல்லாம் நமக்கு பாதகமா இருக்குமோ அது இல்லாம இருந்தா நல்லா இருக்கு நம்ம நினைக்கிறோமா இல்லையா? நம்மள சில மக்கள் நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்களா இல்லையா? ஆனால் அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த சட்டத்திட்டம் தான் நமக்கு இந்த உலகத்திலேயும் நன்மை, மறுமையில் நன்மை. அது தனி விஷயம். நமக்கு ஒன்று பாதகம் வரும் பொழுது இந்த சட்டம் சொல்லப்படாம இருந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம்ல. இந்த மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல அந்த மக்கள் நபிட்ட சொல்றாங்க, நீங்க சொல்ற இந்த சட்டம் வேண்டாம், எங்களுக்கு அதுல கொஞ்சத்தை மாத்தி கொடுங்களேன், அல்லது எங்களுக்கு முழு குர்ஆனை மாத்தி கொடுங்களேன். அவங்க உங்கள்ட்ட கேட்கறாங்க. அந்த நேரத்துல குல், நீங்க அந்த மக்கள்கிட்ட சொல்லுங்க, மா யகூனுலி அன் உபத்திலஹும் மின் தில்காயி நஃப்சி, இறைவன் எனக்கு என்ன சொன்னானோ அதைத்தான் நான் எடுத்து சொல்ல முடியும். அல்லாஹ் சொன்னதுல ஒரு செய்தியை மாற்றுவதற்கு எனக்கு அதிகாரம் இல்லை, நபியை நீங்க மக்கள்கிட்ட சொல்லிருங்க. எப்படிப்பட்ட ஒரு வசனம்னு பாருங்க. இறை தூதர் தான் நமக்கு அல்லாஹ்ட்ட இருந்து மெசேஜ் கொண்டு வந்து கொடுக்கறாங்க. அந்த இறை தூதர்கிட்ட மக்கள் கோரிக்கை வைக்கிறது, இதுல கொஞ்சத்தை நீங்க மாத்தி தரலாம்னு கோரிக்கை வைக்கிறாங்க. உண்மையிலேயே இஸ்லாமிய மார்க்கத்துல மனிதனுக்கு அல்லாஹ் தான் அதிகாரம் வழங்கியிருந்தால் அந்த அதிகாரம் அனைவரையும் விட, இமாம்களை விட, சஹாபாக்களை விட அந்த அதிகாரம் முதல்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தான் வழங்கப்பட்டிருக்கணும். அந்த மக்களை அதைத்தான் ஒரு கோரிக்கையாவும் வைக்கிறாங்க, எங்களுக்கு அந்த இஸ்லாத்துல கொஞ்சத்தை மாத்தி கொடுங்கன்னு கோரிக்கை வைக்கும் போது அப்ப அல்லாஹ் நபியை விட்டு சொல்ல சொல்றான், மா யகூனு லி அன் உபத்திலஹும் மின் தில்காஇ நஃப்சி, இறைவன் எனக்கு ஒரு சட்டத்தை சொல்லிட்டா அது என்னால மாத்த முடியாது, நானா சுயமா மாத்துறதுக்கு அல்லாஹ் எனக்கு அதிகாரம் தரலையே. இன் அத்தபியூ இல்லாமா யூஹா இலையே, நபியை நீங்க சொல்லுங்க, நான் பின்பற்றுவது இல்லாமா யூஹா இலைய, அல்லாஹ் எதை எனக்கு அறிவிச்சிருக்கிறானோ, இஸ்லாமாக வகியாக சொல்றானோ அந்த வகியைத்தான் பின்பற்ற வேண்டும் என்று அல்லாஹ் எனக்கு கட்டளை போட்டிருக்கிறான், அதுக்கு மாத்தமான செய்ய முடியாது என்று சொல்லிவிட்டு அந்த வசனத்துல கடைசியில இன்னும் அல்லாஹ் சொல்ல சொல்றான், இன் அசைத்து ரப்பி, ஒருவேளை நான் என்னுடைய தூதருக்கு மாறு செய்தால், இன்னி அகாஃபு அதாப யௌமின் அதீம், அந்த கடுமையான நாளில் அல்லாஹ் தஆலா என்னை தண்டிச்சிருவான்னு பயப்படுறேன் என்று நபியை நீங்க சொல்லிருங்க. அப்ப அல்லாஹ் தஆலா நம்மளுடைய தூதரை விட்டு என்ன சொல்ல சொல்லுகிறான்? இறைவனிடமிருந்து நேரடி வகை தொடர்பில் உள்ளவர்கள், அந்த வகை தொடர்பில் உள்ள தூதரை பார்த்து அல்லாஹ் சொல்றான், இந்த மார்க்கத்தை சுயமா மாற்ற முடியாது, என்னுடைய விருப்பப்படி உன்னை சேர்க்க முடியாது, உன்னை நீக்க முடியாது, எனக்கு அல்லாஹ்ட்டிருந்து என்ன செய்தி சொல்லப்படுதோ அதைத்தான் நான் பின்பற்ற முடியும், அதுக்கு மாற்ற செஞ்சோம்னா அல்லாஹ் என்னை தண்டிச்சிருவான் என்று நபியே நீங்க சொல்லிருங்க. அப்ப நம்மளுடைய மார்க்கம் எவ்வளவு பாதுகாப்பு நிறைந்த ஒரு மார்க்கம்.